பேராயர் எஸ்றா சற்குணம் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். சென்னை வானகரத்தில் உள்ள இயேசு அழைக்கிறார் வளாகத்தில் எஸ்றா சற்குணம் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் எஸ்றா சற்குணம் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவரது மகள்கள், குடும்பத்தினரை சந்தித்து முதலமைச்சர் ஆறுதல் கூறினார். அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, பொன்முடி, சேகர்பாபு, செஞ்சி மஸ்தான் ஆகியோர் இறுதி மரியாதை செய்தனர். இன்று மாலை நான்கு மணியளவில் கீழ்ப்பாக்கம் கிறிஸ்தவ கல்லறை தோட்டத்தில் எஸ்றா சற்குணம் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்திய சமூக நீதி இயக்கத்தின் நிறுவனரும் பேராயருமான எஸ்றா சற்குணம் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். பேராயர் எஸ்றா சற்குணம் மறைவுக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை வானகரத்தில் வைக்கப்பட்டுள்ள எஸ்றா உடலுக்கு தவெக சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரில் அஞ்சலி செலுத்தினார். அப்போது ஆனந்த் செல்போன் மூலம் எஸ்றா சற்குணத்தின் மகளிடம் பேசிய விஜய் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததோடு ஆறுதலும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.